வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிறு மாற்றங்களால் அதிக விலை போயிருக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாய் நாணயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எக்கச்சக்க வகையான தகவல்கள் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து பாருங்கள். இது குவைட் இந்தியன் மூவ்மெண்ட்டை மையப்படுத்தி வெளியிடப்பட்ட ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்களானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டதுங்க. இது செம்பு நிக்கல் கலவையினால் வந்து உருவாக்கப்பட்ட நாணயங்க. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு கிராம். இந்தியாவில் பொது உபயோகத்திற்காக ஒரு ரூபாய் நாணயங்கள் குவைட் இந்தியன் மூவ்மெண்ட்டில் வந்து வெளியிட்டாங்க. அதே போல் சேகரிப்பாளர்களுக்காக வெளியிடப்படக்கூடிய நாணயங்கள்னு சொல்லக்கூடிய யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களாக பத்து ரூபாய் நாணயங்கள், ஐம்பது ரூபாய் நாணயங்கள் மற்றும் நூறு ரூபாய் நாணயங்கள்னு மூணு டிஃப்ரெண்ட் டினாமினேஷன்லாம் வந்து வெளியிட்டாங்க. அதே போல் வந்து அந்தல் தலைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த குவைட் இந்தியன் மூவ்மெண்ட்டை மையப்படுத்தி, அதே போல் அதில் மகாத்மா காந்தி ஸ்பீச்சை மையப்படுத்தி நிறையா வகையான அந்தல் தலைகள் வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்தியா சுதந்திரம் கிடைத்தது ஆகஸ்ட் பதினைந்தாக இருந்தாலும் கூட ஆங்கிலேயர்களுக்கு கீழே நம்ம கிட்டத்தட்ட இரநூறு ஆண்டுகள் வந்து கீழ்ப்படிந்து இருந்தவங்க. இந்த இரநூறு ஆண்டுகளில் பல்வேறு போராட்டங்கள் நடந்து அந்த போராட்டத்தின் முடிவு தாங்க வந்து நமக்கான நமக்கு கிடைத்த சுதந்திரம். அந்த போராட்டத்தின் மிகவும் முக்கியமான போராட்டமாக கருதப்படுறது தாங்க இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா குவைட் இந்தியன் மூவ்மெண்ட். இது ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் நடைபெற்றது. இந்த போராட்டம் தூங்குறதுக்கு முன்னாடி மகாத்மா காந்தி என்ன சொன்னார்னா, டூ ஆர் டை, அதாவது செய்வோம் அல்ல செத்து முடிவுங்கிற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நிறைய மேடைகளில் நிறைய அரசியல் தலைவர்கள் மூலம் அது நினைவுபடுத்தப்படுதுன்னே வந்து சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய அந்த குவிட் இந்தியன் மூவ்மெண்ட்டோட ஐம்பதாவது ஆண்டு நினைவு கூறும் விதமாக வெளியிடப்பட்ட நாணயம் தாங்க இந்த கமமரேட்டிவ் ஒரு ரூபாய் நாணயங்கள். இப்படி இந்தியாவில் ஒவ்வொரு வகையான நாணயங்களுக்கு பின்னாடியோ அந்தல் தலைகளுக்கு பின்னாடியோ எத்தனையோ வகையான வரலாற்று கூறுகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இப்படிப்பட்ட வரலாற்று கூறுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு காணொலிகள்லையும் அந்த வரலாறுகளை தேடி கண்டுபிடித்து உங்களுக்காக தமிழில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இங்கே இருக்கக்கூடிய நாணயம் எதற்காக இந்த லெவலுக்கு மதிப்பு அதிகமாகுதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இங்கே வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய நாணயத்தை வந்து பாருங்கள். ரெண்டு நாணயம் இருக்குது. ரெண்டு நாணயத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. கீழே இருக்கக்கூடிய நாணயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிரர் இமேஜ் மாதிரி பதிவாயிருக்கு. மேலே இருக்கக்கூடிய நாணயங்களை வந்து சரியாக பிரிண்ட் ஆகலை. இந்த அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரே ஒன்று போல் இருக்குங்க. இப்படி இருக்கக்கூடிய நாணயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அச்சுப்பிழை நாணயங்கள்லேயே ஒரு பெரிய லெவல் தேடப்படக்கூடிய நாணயங்களாக இருக்குங்க. பொதுவாக இது போல் அச்சுப்பிழை நாணயங்கள் ரொம்ப ரொம்ப ரேராக தாங்க எல்லா நபர்களுக்கும் கிடைக்கும். ஏன்னா இந்த மாதிரி நாணயங்கள் அச்சடிக்கப்படும் போதே அதை வந்து அங்கேயே பார்த்து எடுத்துருவாங்க. அதையும் மீறியாக ஒரு சில நேரங்கள் மட்டும் தான் பொது உபயோகத்திற்கே வரும். அப்படி வரக்கூடிய நாணயங்கள் சில சேகரிப்பாளர்கள் கையில் கிடைக்கும் போது அதை அவங்க சேகரிப்பில் வச்சுக்கிடுவாங்க. சில நபர்கள் சில டீலர்கள் கையில் கிடைக்கும் போது அதெல்லாம் ஆன்லைனில் விற்று பெரிய லெவலில் லாபம் ஈட்டுறாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து இது பெரிய லெவலில் லாபம் ஈட்டியிருக்காருங்க.
இங்கே வந்து பாருங்கள், நான் அம்புக்குறியிட்டே காட்டியிருக்கேன். அதாவது எஸ்டிமேட்டட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் வந்திருக்கு. நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனையும் செஞ்சுருக்காருங்க. இப்படி இந்தியாவில் நிறைய வகையான நாணயங்கள் பெரிய லெவலில் விற்பனை ஆகிக்கிட்டு தாங்க இருக்குது. இதை நீங்களும் புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நாணயங்களை இந்த மாதிரி முறையில் வந்து விற்கலாம். சரி, இந்த மாதிரி நாணயங்கள்லாம் கிடத்தா எங்கே விற்கலாம்னு கேட்டிங்கன்னா டோலிவால் ஆக்ஷன், பாம்பே ஆக்ஷன் போன்ற எத்தனையோ வகையான தளங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி தளங்களில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி கூட விற்பனை செய்யலாம். இப்படி நிறையா வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாணயங்களை பெரிய லெவலில் விற்று லாபம் ஈட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த காணொலி வாயிலாக நிறைய வகையான தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இது போன்ற புது வகையான தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிற மறக்காமல் நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.